Group 2 maths answer கீயோட continuation video இந்த வீடியோவில் பார்க்கலாம். A, B and C can separately do a work in 12, 15 and 20 days respectively. They started to work together, but C left after 2 days. Then A and B will finish the remaining work in dash days. A, B மற்றும் C ஆகியோர் தனித்தனியாக ஒரு வேலையை முறையே 12 நாட்கள், 15 நாட்கள் மற்றும் 20 நாட்களில் செய்கின்றனர். இப்போது மூன்று பேரும் அவ்வேலையை ஒன்றாக செய்ய துவங்குகின்றனர். ஆனால் C 2 நாட்களில் வேலையை விட்டு விடுகிறார் எனில் ஏயும் பியும் மீதமுள்ள வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, சி வந்து 2 நாள் தான் வேலை செய்துட்டு விட்டு விடுகிறார். அப்போ ஸ்டார்டிங்ல எல்லாரும் வேலை செய்ய தொடங்கும் போது கண்டிப்பா 3 பேருமே வந்து 2 நாள் செய்திருப்பாங்க. இது எப்படி எழுதலாம் அப்படின்னு பாருங்க. 2/12 plus 2/15 plus 2/20. இது ஏ வந்து 12 நாட்கள்ல வேலை செய்வார், பி வந்து 15 நாட்கள்ல வேலை செய்வார், சி வந்து 20 நாட்கள் செய்வார். 3 பேரும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல 2 நாள் வேலை செய்திருக்காங்க. ப்ளஸ் இப்போ சி வந்து போயிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து எவ்வளோ நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்கு. நம்ம அதை வந்து எக்ஸ் எடுத்துக்கலாமா? ஏன்னா ஏவும் பியும் தான் நம்ம வேலை செய்ய போறாங்க. X by 12 plus x by 15 is equal to 1. இது நம்ம LCM எடுத்தோம் அப்படின்னா 12, 15, 20, 6, 15, 10, 3, 6, 5, 3, 15, 10, 2, 1, 5, 5, 5, 10, 30, 60. LCM எடுத்தால் 60 வரும். பார்த்தோம் அப்படின்னா 10 கூட்டல் 8 கூட்டல் 6 ப்ளஸ் இங்கே 12க்கும் 15க்கும் LCM எடுக்கலாம். 3, 2, 5, 3, 15. இதுக்கும் அதே மாதிரி 60 வரும். 12னா 5x 4x 9x வரும். Is equal to 1. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 9x by 60 is equal to 1 minus 24 by 60. 9x by 60 is equal to 36/60. இது ரெண்டையும் வெட்டு கொடுத்தோம் அப்படின்னா 4 36. X is equal to 4. அவ்வளோதான் ஆன்சர். பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏல இருக்கு. அடுத்த சம் பார்க்கலாம். A square park is surrounded by a path of uniform width 2 meter all around it. The area of path is 288 square meters. Find the perimeter of the park. ஒரு சதுர வடிவிலான பூங்காவானது அதன் அனைத்து பக்கங்களிலும் 2 மீட்டர் அகலமுள்ள ஒரே அளவிலான பாதையால் சூழப்பட்டுள்ளது. அந்த பாதையின் பரப்பளவு 288 சதுர மீட்டர் எனில் அந்த பூங்காவின் சுற்றளவினை காண்க சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் இருக்கு. இந்த பார்க்கோட சைடு வந்து நம்ம ஏன்னு எடுத்துக்கலாமா? இதை சுற்றி வந்து ஒரு பாதை போட்டிருக்கோம். இங்கே வந்து 2, இங்கே வந்து கேப் வந்து 2 இருக்குது. அதே போல் இந்த சைடும் ரெண்டு சைடும் கேப் வந்து 2 இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பாத்தோட இந்த வழியோட ஏரியா வந்து 288 ஸ்கொயர் மீட்டர்ஸ். அப்போ find the perimeter of the park. மொத்த பார்க்கோட இந்த பார்க்கோட பெரிமீட்டர் வந்து கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. சப்போஸ் இந்த உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சைடை ஏன்னு எடுத்துக்கலாம். வெளியே வந்து ரெண்டு சைடும் வந்து 2 2 வந்து மீட்டர் வந்து யூனிஃபார்மாக வந்து சரௌண்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த இடத்த a+4 அப்படின்னு எடுத்துக்கலாமா? இந்த இடத்தையும் a+4 அப்படின்னு எடுத்துக்கலாம். என்ன கேட்டிருக்காங்க? ஃபர்ஸ்ட் வந்து a plus 4 the whole square minus a square is equal to 288. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாத்தோட ஏரியா தான் 288 ஸ்கொயர் மீட்டர்ஸ். அதனால நம்ம a+4 மொத்த ஏரியாவையும் இது பண்ணிக்கிட்டு மைனஸ் இந்த உள்ள இருக்கக்கூடிய பார்க்கோட இதை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 288 கிடைச்சிரும். இது எடுத்தோம் அப்படின்னா a square plus 8a plus 16 minus a square is equal to 288. Cancel. 8a is equal to 288 minus 16. 2 7 2 272 24 34. A is equal to 34. என்ன கேட்டிருக்காங்க? நம்ம இந்த ஏவை வந்து 34 அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. இந்த பார்க்கோட பெரிமீட்டர் கேட்டிருக்காங்க. பெரிமீட்டரோட ஃபார்முலா வந்து 4a. அப்போ 4 into 34 16, 136. Answer பார்த்தீங்கன்னா 136. அவ்வளோதான். அடுத்த சம் பாருங்க. A borrows rupees 16,000 at 12% per annum simple interest and B borrows rupees 12,000 at 18% per annum simple interest. In how many years will their amounts debt be equal? தனி வட்டியில் A என்பவர் ரூபாய் 16,000 தொகையை 12% ஆண்டு வட்டிக்கு கடன் வாங்குகிறார். தனி வட்டியில் B என்பவர் ரூபாய் 12,000 தொகையை 18% ஆண்டு வட்டி கடன் வாங்குகிறார். எத்தனை ஆண்டுகளில் இவர்களின் கடன் தொகை சமமாக இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இங்க வந்து கடன் தொகை, இங்க வந்து அமௌண்ட் அப்படி கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம இது எப்படி எழுதலாம் அப்படின்னா 16,000 பிளஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட formula PNR by 100, 16,000 into 12%, number of years நம்மளுக்கு தெரியாது, n by 100. நான் எதுக்கு ப்ளஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா அமௌண்ட் கேட்டிருக்காங்க. இது இவ்வளோத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் கிடைக்கும், நம்மளுக்கு அமௌண்ட் வந்து ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து equal to 12,000 plus 12,000 into 18% into n by 100. Simplify பண்ணலாம். 100 100 கேன்சல் ஆகும். 16,000 plus 160 into 12, 0 12, so 1 2 3 320, 160, 0 2 9 1920 n is equal to 12,000 plus 120 into 18 எவ்வளோ? 0 16 1 8 9 120 0 6 11 2 2160, 2160 n. இதை எந்த சைடு கொண்டு போனோம் அப்படின்னா 4000 வரும். இதை இந்த சைடு கொண்டு போனோம் அப்படின்னா 2160 minus 1920 எவ்வளோ வரும்? 0 4 11 2 240 n.
கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 100, 6 4 24, n is equal to 50 by 3. ஒரு 3 3 2 5 6 3 18, 3 2 by 3, 16 2 by 3 years. அவ்வளோதான், the answer 16 2 by 3 years. 16 2 by 3 years. அடுத்த சம் பாருங்க. A man spends rupees 500 in buying 12 tables and chairs. The cost of one table is rupees 50 and that of one chair is rupees 40. What is the ratio of numbers of chairs and tables purchased? ஒரு மனிதர் ரூபாய் 500க்கு 12 மேசைகள் மற்றும் நாற்காலிகள் வாங்குகிறார். ஒரு மேசையின் விலை ரூபாய் 50ம் ஒரு நாற்காலியின் விலை ரூபாய் 40க்கும் வாங்குகிறார் எனில் அவர் வாங்கிய நாற்காலி மற்றும் மேசையின் விலையின் விகிதத்தை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. பாருங்க, இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து டேபிளும் சேரும் சேர்ந்து 12 இருக்குது. இப்போ நம்ம எக்ஸ் பிளஸ் ஒய்னு எடுத்துக்கலாமா? எக்ஸ் வந்து டேபிள், ஒய் வந்து சேரு. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சேரோட cost of one table, table பார்த்தீங்கன்னா ஒரு டேபிளோட விலை 50 ரூபா, ஒரு சேரோட விலை 40 ரூபா. What is the ratio of numbers of chairs and tables purchased அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம டேபிளும் சேரும் சேர்த்து தான் 12ன்னா இருக்குது. ஸோ அதோட பாசிபிலிட்டிஸ் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு டேபிள் இருந்துச்சுன்னா 11 சேர் இருக்கும். ரெண்டு டேபிள் இருந்துன்னா 10 சேர் இருக்கும். 2 + 10 12, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். 3 சேர் இருந்துச்சுன்னா, 3 டேபிள் இருந்துச்சுன்னா 9 சேர் இருக்கும். 4 அப்படின்னா 12, 5 அப்படின்னா 7, 6னா 6. அவ்வளோதான், அதுக்கு மேலே எடுக்க முடியாது. மொத்தம் 6 பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ டேபிளோட விலை பார்த்தீங்கன்னா 50, சேரோட விலை 40, 11 40 440. இங்கே 50 போட்டால் 460 தான் வரும். ஸோ இது வராது. அடுத்து பாருங்க, ரெண்டாவது உள்ள எடுக்கலாமா? 2 × 50 100, சேர் வந்து 400. ஸோ இது வர வாய்ப்பு, இதுதான் வரும். 2:10, 2:10. இப்போ பாருங்க, கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ratio of numbers of chairs and tables கேட்டிருக்காங்க. நம்ம என்ன ஃபர்ஸ்ட் பார்த்தோம், டேபிள் அண்ட் சேருக்கு பார்த்து வச்சிருக்கோம். இந்த 2 அப்படிங்கிறது டேபிள், இது வந்து சேர். இப்போ 2:10, 2:10 அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே ஒரு இதுலேயும் ஆப்ஷன் இருக்குது. ஆனால் இவங்க கேட்டிருக்கிறது வந்து ratio of chairs and tables. So இதை நம்ம அப்படியே மாற்றி போட்டோம் அப்படின்னா 10:2 வரும். இதை அப்படியே சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா 5:1. ஸோ 5:1 ஆப்ஷனில் இருக்குது. 5:1 தான் ஆன்சர். அடுத்த கணக்கு பார்க்கலாம். If LCM of A and A plus 2 is 1300, find the LCM of A and A plus 1. A மற்றும் A plus 2 இவற்றின் மீப்போ மடங்கு 1300 எனில் A மற்றும் A plus 1 இவற்றின் மீப்போ மடங்கு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிம்பிளாக நம்ம A கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம அடுத்து நம்ம இது பண்ணிடலாம், கண்டுபிடிச்சிடலாம் ஆன்சரை. பாருங்க, ஏக்கும் A plus 2க்கும் பார்த்தீங்கன்னா LCM வந்து 1300 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு ஃபார்முலா படிச்சிருப்போம். A into B is equal to LCM into HCF. ரெண்டு நம்பர்ஸோட பெருக்கல் வந்து எல்சிஎம்முக்கும் ஹெச்சிஎஃப்க்கும் பெருக்குனா என்ன வேல்யூ அது வந்து ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிறத படிச்சிருப்போம். இப்போ நம்ம எல்சிஎம் வந்து நம்மளுக்கு தெரியும் 1300. HCF வந்து அசியூம் பண்ணலாம். இப்போ ஏ இன்டு பி அப்படின்னா A into A plus 2. இந்த ஏவும் ஏ ப்ளஸ் 2 தான் ரெண்டு numbers. A into A plus 2 is equal to 1300 into HCF வந்து நம்ம ஒன்று எடுக்கலாமா? ஃபஸ்ட்டு ஒன்னாட்டு ஃபஸ்ட்டு அசியூம் பண்ணிக்கலாம். So A square plus 2A minus 1300. இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ண முடியாது. ஸோ அடுத்து HCF வந்து 2 எடுக்கலாம். HCF is equal to 2 வாட்டு நம்ம அசியூம் பண்ணலாம். இதே மாதிரி A square plus 2A is equal to 2 எடுத்தோம் அப்படின்னா 1300 into 2 2600 வந்துடும். இப்போ பாருங்க, A square plus 2A minus 2600. இந்த 2600 நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாமா? ஃபேக்டர்ஸ் எடுக்கலாமா? 2600க்கு 50 இன்டு 52, 50 இன்டு 52 இது பண்ணோம் அப்படின்னா A square minus 50A plus 52A minus 2600. A காமனாக எடுக்கலாம். A minus 50 plus 52 A minus 50.
So A is equal to 50 அல்லது -52. நம்ம மைனஸ் வேல்யூவை நம்ம எடுக்க மாட்டோம். So A is equal to 50 நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? ஏ மற்றும் a+1 இவற்றின் LCM கேட்டிருக்காங்க. ஏ வந்து 50, a+1 என்னது? 51. இதோட LCM கேட்டிருக்காங்க. அவ்வளோதான். அப்படின்னா 25, 51, 3, 25, 3 3 7 3 21. சிம்பிளிஃபை பண்ணால் நம்மளால காமன் ஃபேக்டர் கிடையாது. ஸோ மல்டிப்ளை பண்ண வேண்டியதான். 17 × 25, 5 7 35, 3 5 8, 14, 1 2 3, 5 12, 425, 425 இன்ட்டு இந்த ரெண்டு ஃபேக்டராக இருக்குது 6, 5 6 30, 3 12, 15, 1 25, 2550 அதான் ஆன்சர். 2550 இருக்கு. அவ்வளோதான். அடுத்த கணக்கு பாருங்க. Two numbers are in the ratio of 15:11. If their HCF is 13, find the numbers. இரு எண்கள் 15:11 என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன. அவற்றின் மீ.பொ.வ 13 எனில் அந்த எண்ணை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிம்பிளா இதை கொண்டு இதை மல்டிப்ளை பண்ணால் முடிஞ்சு போச்சு. ஸோ 15:11 அப்படின்னு இருக்கு. 13 × 15 15, மிச்சம் 1, 6, 13, 5, 9, 1. ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து 195. அடுத்த நம்பர் பார்க்கலாம். 13 × 11, 3 4 1, 143. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 195, அதுக்கப்புறம் 143 இருக்கு. அடுத்த சம் பார்க்கலாம். The least number of square tiles required to pave the ceiling of your room 15 meter and 17 centimeter long and 9 meter 2 centimeter broad is. 15 metre 17 centimetre நீளமும் 9 மீட்டர் 2 சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட ஒரு அறையின் தளத்தை அமைக்க தேவையான சதுர ஓடுகளின் குறைந்தபட்ச எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இதை நம்ம ஃபுல்லாக சென்டிமீட்டர் எழுதலாம். சென்டிமீட்டர் எழுதலாம் அப்படின்னா இன்டு 100 போடணும். மீட்டர்ல இருந்து சென்டிமீட்டர் போடுறதுக்கு. ஸோ வந்து இங்கே 100 போட்டோம் அப்படின்னா 1500 வரும். இந்த சென்டிமீட்டர் ஆட் பண்ணோம் அப்படின்னா 1517 சென்டிமீட்டர். இது வந்து லாங் ஒரு ரூம் இருக்குது அப்படின்னா சீலிங். இது வந்து லென்த்து 1517 வந்து லென்த்து, 902 வந்து பிரெத்து.
நம்ம நார்மலாகவே வந்து லென்த்தையும் பிரெத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஏரியா கிடச்சிரும். கூடவே என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பர் ஆஃப் டைல்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது largest area by smallest area போடணும். இங்கே என்ன கேட்டிருக்காங்க? உள்ளதுலேயே குறைந்தபட்ச எண்ணிக்கை, சதுர ஓடுகளின் குறைந்தபட்ச எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம இந்த மாதிரி சம்லாம் வந்து அந்த டைல்ஸோட சதுர அடியும் கொடுத்துருப்பாங்க, ஆனால் இங்கே கொடுக்கல. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? குறைந்தபட்சம் அப்படின்னு கேட்டதுனால நம்ம என்ன பண்ணணும்? இந்த ரெண்டோட ஐசிஎஃப் எடுக்கணும். 15 17, 902ஓட ஹைசிஎஃப் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இதோட ஆன்சர் கிடைச்சிரும். பாருங்க, இதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. ஐசிஎஃப் பார்த்தீங்கன்னா சின்ன நம்பர் வராது. இதோட ஐசிஎஃப் பார்த்தீங்கன்னா 41 வரும். 3 28 வரும். 7 இங்கே ஒரு 2 82 2 22. இதுக்கப்புறம் வந்து காமன் ஃபேக்டர் கிடையாது. ஸோ ஐசிஎஃப் வந்து 41. இதை கீழே வந்து நம்ம ஏரியாவை எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு டைலோட இது வந்து 41 இன்ட்டு 41 கன சதுர அடி. ரெண்டும் மல்டிப்ளை பண்ணோம்னா ஆன்சர் கிடச்சிரும். 41 இது பண்ணோம் அப்படின்னா 3 7 22 37 இன்ட்டு 22 37 இன்ட்டு 22 14 1 7 74 4 1 8 814. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 814 என்ன இருக்குது. அவ்வளோதான். அடுத்த சம் பார்க்கலாம். If a by b is equal to 4 by 5 and b by c is equal to 15 by 16, then c square minus a square divided by c square plus a square இது கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸி தான். ஃபர்ஸ்ட் இந்த a is equal to 4, b is equal to 5 அப்படின்னு இருக்கு. அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா b is equal to 15, c is equal to 16 அப்படி இருக்கு. இதை ரேஷியோ மெத்தடில் இந்த மாதிரி எடுக்கலாம். A is to b is to c is equal to 4 5 15 16 5 15 4 15 multiply பண்ணோம் அப்படின்னா 60 75 16 2 5 80 பண்ணோம் அப்படின்னா 12 12 ஈஸ்ட்டு 5 25, 15, 6 30. இதுக்கப்புறம் சிம்பிளிஃபை பண்ண முடியாது. இது ஏ, இது பி, இது சி. இவன் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க C square minus A square, C square plus A square. இதுக்கு வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். C square minus A square, 16 square வந்து 16 ஸ்கொயருக்கு பார்த்தீங்கன்னா 256, 256 minus A square, A square வந்து 12, 144. அடுத்து 256 plus 144, அவ்வளோதான். 256 minus 144, 2 1 1, 112 divide by 260 plus 144 10 1 10 1 4 400. ஒரு நாள் 4, இரு நாள் 8, 3 8, 100, 14, 50, 7/25. கடைசியாக சிம்பிளிஃபை பண்ணதில் 7/25 வந்திருக்கு. ஆன்சர் 7/25. அவ்வளோதான். அடுத்த கணக்கு பார்க்கலாம். இந்த நம்பர் கொடுத்து ஒரு பெரிய நம்பர் கொடுத்து இது வந்து டிவிசிபிள் ஆகுமா ஆகாதா அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து neither divisible by 3 or nor 11. மூன்றாலும் மீதிண்டு வகுப்படாது, ஒன்றாலும் மீதிண்டு வகுப்படாது, 11ஆல் மீதிண்டு வகுப்படும், ஆனால் மூன்றால் மீதிண்டு வகுப்படாது இப்படின்னு ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சிம்பிள் தான் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டிவிசிபிலிட்டி ரூல்ஸ் இதுக்கு தெரியும், அப்போ நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். 3க்கு வந்து டிவிசிபிலிட்டி ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்க எல்லா டிஜிட்டையும் நம்ம வந்து ப்ளஸ் பண்ணிட்டு அது வந்து 3ஆல் டிவிசிபிள் ஆகுமா அப்படின்னு பார்க்கணும். இப்போ இதை ஆட் பண்ணோம் அப்படின்னா 5 வரும். மொத்தமாக ஆட் பண்ணோம் அப்படின்னா 5, 10, 15, 20, 25, 30, 35. 35 பார்த்தீங்கன்னா 3ஆல் டிவைட் ஆகாது. ஸோ 3 வந்து இந்த 3 வச்சு இந்த நம்பரை டிவைட் பண்ண முடியாது, அப்படி இது பண்ணிடலாம். அதே மாதிரி 11க்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆடு நம்பர்ஸ் எல்லாத்தையும் கூட்டணும், அதாவது ஆட் பொசிஷனில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ், அதுக்கப்புறம் ஈவன் பொசிஷனில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாத்தையும் கூட்டணும். இந்த ரெண்டையும் கூட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணி அது வந்து 11ஆல் டிவைட் ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். இது வந்து 11ஓட டிவிசிபிலிட்டி ரூல் அப்படி பார்க்கலாம். 3 1 4, 4 1 5, 5 8 9 10 13 14 15 18 19. 19 மைனஸ் அடுத்து ஈவன் பொசிஷன் பார்க்கலாம்.
1 4 5 6 9 10 11 14 15 16 மைனஸ் 16 பார்த்தீங்கன்னா ரெண்டை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 3 வருது. இதுவும் வந்து 11ஆல் டிவைட் ஆகாது. ஸோ ஃபர்ஸ்ட் உள்ளதான் ஆன்சர். 3ஆலும் மீதிண்டு வகுப்படாது, 11ஆலும் மீதிண்டு வகுப்படாது. அவ்வளோதான். இந்த சம் பாருங்க. If A is equal to A வந்து 1, B வந்து 2, அதாவது ஆல்பபெட்டோட பொசிஷன் வந்து அந்த நம்பர்ஸாக கொடுத்துருக்காங்க. அது கொடுத்துட்டு A power P, B power plus B power C power C power A, இது வந்து எதுக்கு வந்து ஈக்குவலாக இருக்காது அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதோட வேல்யூ பார்ப்போம். ஏ பவர் பினா 1 power 2 plus B power சினா 2 power 3 plus C power ஏனா 3 பவர் 1. ரெண்டு எல்லாத்தையும் நம்ம இது பண்ணோம் அப்படின்னா 1 கூட்டல் 8 கூட்டல் 3 12 வரும் நம்மளுக்கு. இப்போ இதை செய்து பார்க்கலாம். எஃப்எக்ஸ் செய்து பார்க்கலாம். எஃபோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 6, எக்ஸோட வேல்யூ வந்து 24, 6 2 24, 144 வரும். இதை நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னா 12 வரும். ஸோ மொதல் உள்ளது வராது. அடுத்து எஸ் மைனஸ் ஜி பார்க்கலாம். எஸ்ஸுக்கு வந்து 19 வரும், ஜிக்கு வந்து 7 வரும். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா 12 வரும். ஸோ அதான் வராது. அடுத்து பி இன்ட்டு இ பார்க்கலாம். பியோட பிளேஸ் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கும் 2, இ பார்த்தீங்கன்னா 5, 2 இன்ட்டு 5 எவ்வளோ 10 வரும். ஸோ இதுதான் இதோட ஆன்சர். நம்ம கொஸ்டின்ல வந்து சமமாக இருக்காது என்பது எதுக்கு சமமாக இருக்காது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ஆன்சர் வந்து பிஇ. இந்த கணக்கு பாருங்க. In a dice if 1 is opposite to 4 and 2 is opposite to 5, then ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து 1க்கு ஆப்போசிட்டாக 4 இருக்கும், 2க்கு ஆப்போசிட்டாக 5 இருக்கும், அப்போ 3க்கு ஆப்போசிட்டாக கண்டிப்பாக 6 தான் இருக்கும். மிச்சம் அதான் இருக்குது. ஸோ 3 is adjacent to 4 6, 3 ஆனது 4க்கும் 6க்கும் அருகே உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சப்போஸ் வந்து இப்படி இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் படி 3 வந்து 4க்கும் 6க்கும் அருகே இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு பாருங்களேன், 1க்கு ஆப்போசிட் 4, அதே போல் 3க்கு ஆப்போசிட் 6. 3க்கு வந்து ஆப்போசிட்டாக தான் 6 இருக்கும், அருகே இருக்காது. ஸோ இது வந்து பாசிபிளே கிடையாது. அடுத்து 3 ஆனது 5க்கு மற்றும் 6க்கு அருகே உள்ளது. இதுவும் பார்த்தீங்கன்னா 6க்கு அருகே உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பாசிபிலிட்டி கிடையாது. அடுத்து பாருங்க, 2 ஆனது 3 மற்றும் 6க்கு அருகே உள்ளது. 2 ஆனது 3 மற்றும் 6க்கு அருகே உள்ளது. 2 வந்து 6க்கு அருகே கிடையாது, அருகே இருக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பாசிபிலிட்டி. அடுத்து பாருங்க, 1 ஆனது 4க்கு மற்றும் 6க்கு அருகே உள்ளது. 1 வந்து 1 4க்கு 6க்குன்னு கொடுத்துருக்காங்க. 1ஓட ஆப்போசிட் வந்து 4, அப்போ 4க்கு வந்து கண்டிப்பா இருக்காது, அருகே இருக்காது. ஸோ இது வந்து பாசிபிள் கிடையாது. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி.
அவ்வளோதான். அடுத்த சம் பார்க்கலாம். P is elder than Q, R is elder than Q but younger than P, S is elder than P but younger than T. Who is the youngest அப்படின்னு கேட்டிருக்காங்க. P என்பவர் Qவை விட பெரியவர், R என்பவர் Qவை விட பெரியவர் ஆனால் Pஐ விட சிறியவர், S என்பவர் Pஐ விட பெரியவர் ஆனால் Tஐ விட சிறியவர். இதில் யார் மிக சிறியவர் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, P என்பவர் Qவை விட பெரியவர் அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்போ P அப்படின்னு ஒருத்தன் இருக்கான். இதுல வச்சு பார்க்கலாம். நம்ம பெரியவர் சிறியவருக்கு வந்து ஆல்பபெட்டை கொஞ்சம் பெருசாகவும் சின்னதாகட்டும் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா P வந்து ஒருத்தன் இருக்கான், இவன் வந்து Qவோட பெரிய ஆளு. ஸோ Q எப்படி இருக்கு, இவன் வந்து Qவோட P வந்து பெரிய ஆளு. R என்பவர் Qவை விட பெரியவர். R அப்படிங்கிறவன் Qவோட கொஞ்சம் பெரிய ஆளு, ஆனால் Pயை விட சிறியவர், Pயை விட சின்ன பையன். ஸோ நம்ம Pயை தான் வந்து பெருசாக போட்டிருக்கோம். S என்பவர் Pயை விட பெரியவர், S அப்படிங்கிறவர் Pயை விட பெரியவர். ஸோ S கொஞ்சம் பெருசாக போடுவோம். ஆனால் Tயை விட சிறியவர். S அப்படிங்கிறவர் Pயை விட பெரியவர், Tயை விட சிறியவர். அப்போ T தான் பெருசு. ஸோ இதை படி பார்க்கும்போது உள்ளதுலேயே பெருசு பார்த்தீங்கன்னா T, அதுக்கப்புறம் S, அதுக்கப்புறம் P, அதுக்கப்புறம் R, அதுக்கப்புறம் Q. இதில் யார் மிக சிறியவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Q தான் உள்ளதே சிறியவர். ஆன்சர் வந்து Q, சில இருக்கு. அவ்வளோதான்.